அனைவருக்கும் வணக்கம். நான் சவுந்தர்.
கீதையில் கிருஷ்ணர் நான் எல்லாவற்றிற்கும் சாட்சியாக இருக்கின்றேன் என்று கூறுகிறார். அவர் நமது இதயத்தினுள் அப்படி சாட்சியாக இருக்கிறாரா?
சாட்சி நிலை என்று ஒரு நிலை இருக்கிறது. விடுதலை என்பதே ஒரு சாட்சி நிலைதான். ஆனால் அதனை கொண்டு வர வேண்டும் என்று நினைக்கக்கூடாது. கொண்டு வர முயற்சித்தால் அந்த நிலை வராது. அதுவே நாம் அடைய வேண்டிய ஓர் இலக்காக மாறிவிடும். பிறகு அது ஒருபோதும் சாட்சியாக மாறாது. நிழல்களை தேடி நாம் போக வேண்டாம். வெளிச்சத்தை நோக்கி நாம் போக ஆரம்பித்தால் நிழல்கள் அனைத்தும் அதுவாக நம்மை பின்பற்றி வந்துவிடும். சாட்சி நிலை, சாய்ஸ்லெஸ் அவேர்னஸ், சென்சிட்டிவ்னஸ், அட்டென்ஷன் இவை அனைத்தும் தாமாக உங்களை பின்பற்றி வந்துவிடும். நாம் அவற்றை நாடினால் அவை உங்களை ஏமாற்றிவிட்டு ஓடிவிடும்.
குழந்தை மனதுடன் இருப்பது தான் ஞான நிலை என்று கூறுகிறீர்களா?
ஞான நிலை என்பது ஒரு தெளிவு நிலை, அறிவுபூர்வமான தெளிவு நிலை. நாம் செய்வதற்கோ அடைவதற்கோ எதுவும் இல்லை என்பதை அறிவுபூர்வமாக புரிந்து கொள்வதுதான் ஞான நிலை. அதனால் ஏற்படும் விளைவை நாம் விடுதலை அல்லது லிபரேஷன் என்று கூறுகின்றோம். அந்த விடுபட்ட நிலைதான் குழந்தைத்தன்மையாக இருக்கிறது. ஞானம் என்பது அறிவுபூர்வமான ஒரு தெளிவுதான். அறிவை பயன்படுத்தி அறிவே நமக்கு ஏற்படுத்திய கட்டுகளை உடைத்து விடுகின்றோம்.
இந்த நிலை நமக்கு மட்டும்தான் பயன்படுமா?
நமக்கு மட்டும்தான் பயன்படும். இதை நம்மால் மற்றவங்களுக்கு கொடுக்க முடிஞ்சால் அடுத்தவங்களுக்கும் இந்த தெளிவை ஏற்படுத்தலாம். நாம் தெளிவு பெற்றால் அது ஏதாவது ஒரு வகையில் சமுதாயத்திற்கும் நல்லதாகவே அமையும். நல்ல மனிதரால் நல்ல செயல்களைத்தானே செய்ய முடியும்.
சில சமயங்களில் நாம் சில நிகழ்ச்சிகளின் போது அவமானப்படுத்தப்படுகின்றோம். ஒருவர் நம்மை திட்டுகிறார் என்றால் நாம் அதனை அப்படியே ஏற்றுக்கொள்ள வேண்டுமா?
திட்டுவதை ஏற்றுக்கொள்ளுமாறு நான் கூறவில்லை. திட்டும்போது நமக்கு மனம் பாதிப்பு அடைகின்றது. அந்த மன பாதிப்பைத்தான் ஏற்றுக்கொள்ளச் சொல்லுகின்றேன்.
எனக்கு பாதிப்பு ஏற்படாதபடி பார்த்து கொள்ள வேண்டாமா?
அப்படி நம்மால் பார்த்து கொள்ள முடியாது. அது நம்மை அறியாமலேயே ஏற்பட்டுவிடும். பாதிப்பு ஏற்படுவது என்பது நமது கைகளுக்குள் அடங்கியது அல்ல.
அப்படி பாதிப்பு ஏற்படும் போது நம்மை அறியாமல் கோபம் ஏற்பட்டால் பரவாயில்லை என்று விட்டுவிட வேண்டியதுதானா?
கோபம் ஏற்படுவதும் நம்மை அறியாமல் ஏற்பட்டு விடுகிறது. அந்த கோபத்தை மற்றவர்கள் மீது காட்டும் போதுதான் அதனை நாம் கைகளில் எடுத்துக்கொள்கின்றோம். புறச் செயல்களில் நாம் ஈடுபடும் போது சூழ்நிலைக்கு ஏற்றவாறும் தர்ம நியாயங்களை அனுசரித்தும் செயல்பட வேண்டியது நமது கடமை. அப்படியே நமது கோபம் நம்மை அறியாத நிலையில் வெளிப்பட்டு வெளிப்புறத்திலும் பாதிப்பை ஏற்படுத்திவிட்டாலும் கூட அதையும் நம்மை எரியாமல் ஏற்பட்ட செயலாக கருதி அதையும் விட்டுவிட வேண்டும்.
கொஞ்ச காலத்திற்கு முன்னால் ஒரு ரவுடி ஒரு சாமியாரை கண்டபடி அடித்து விட்டார். அந்த சாமியார் எந்த எதிர்ப்பையும் காட்டாமல் அவனிடம் அடி வாங்கிக் கொண்டார். அவனும் அவனால் முடிந்தவரை அடித்துவிட்டு போய்விட்டான். அந்த சாமியார் நடக்கக்கூட முடியாமல் தவழ்ந்து கொண்டே போக வேண்டியதாகிவிட்டது. நீங்கள் சொல்லும் அந்த நிலையில் இருந்ததால்தான் அந்த சாமியாருக்கு இப்படி நடந்து கொள்ள முடிந்ததா?
நமது மனதை நாம் சில வகைகளில் டியூன் பண்ணுவதும் சாத்தியமே. எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்வதைப் போல் அவர் தனது மனதை டியூன் பண்ணியிருக்கும் பட்சத்தில் அவர் அவ்வாறு நடந்து கொண்டிருக்கலாம். தனது இயல்பை வெளிக்காட்டாமல் இருப்பது சரியானது என்று கூற முடியாது. உங்களுடைய இயல்பை வெளிக்காட்டும் நிலையிலுங்கூட நீங்கள் இந்த விடுபட்ட நிலையில் இருக்கிறதுதான் சரியானது. எந்த உணர்வுகளுமே இல்லாமல் சுத்தமான ஸ்லேட்டாக இருக்க வேண்டும் என்பது கட்டாயமல்ல. அந்த நிகழ்வை எடுத்துக்கொண்டால் அவர் தன்னை காப்பாற்றுவதற்கு வேண்டிய முயற்சிகளை எடுத்திருக்க வேண்டும் என்பதுதான் என்னை பொறுத்த அளவில் சரியாகப்படுகிறது. அந்த முயற்சிகளில் ஈடுபடாத பட்சத்துல அவர் ஏதோ ஒரு வகையில தன்னை டியூன் பண்ணி வைத்திருக்கிறார் என்றுதான் பொருள். அப்படி டியூனிங் ஆனதால அவர் ஒரே ராகத்தை வாசித்து விட்டு போய் விட்டார். எல்லா ராகங்களையும் அவர் வாசிக்கக்கூடிய தன்மையில் இருப்பதுதான் சரியானது.
ஒருவர் நம்மை திட்டிவிட்டார். நாமும் கோபப்பட்டு பதிலுக்கு திட்டி விடுகின்றோம். பிறகு தனிமையில் உட்கார்ந்து நாம் இப்படி பதிலுக்கு திட்டியிருக்கக் கூடாது என மன வருத்தப்படுகின்றோம். பிறகு நடந்தது நடந்து போய்விட்டது என்று அதனை அப்படியே விட்டுவிடுவதுதான் சரியா?
நடந்தது எல்லாம் நம்ம எரியாமல் நடந்துவிட்டது என அதனை சுலபமாக எடுத்துக்கொள்வதுதான் சரி. நமது இயல்பை ஈஸியாக எடுத்துக்கொண்டே போய்விட வேண்டும்.
Be a Buddha inside and be a warrior outside என்ற ஒரு வாசகம் உண்டு. உள்ளே புத்தராகவும் வெளியே போர் வீரனாகவும் இரு என்று அது கூறுகிறது. இதுதானா நீங்கள் கூறுவது?
சரிதான். ஆனால் புத்தராக இருப்பது என்பது ஏதோ ஒரு உன்னதமான தன்மையை பிடித்து வைத்துக் கொண்டிருப்பதல்ல. நம்முடைய இயல்பு எப்படி இருக்கின்றோ அதுதான் புத்த தன்மை. புத்தராக இருப்பதை ஒரு செம்மையான மனநிலையோடே புத்த தன்மையோடு இருப்பது என்று எடுத்துக்கொண்டால் அதுவே பிரச்சனையை கொண்டு வந்துவிடும். நீங்கள் எப்படி இருக்கிறீர்களோ அதுதான் புத்தருடைய நிலை. ஒரு மென்மையான நிலைதான் புத்தருடைய நிலை என்று அர்த்தமல்ல. உங்களை அறியாமல் உங்களுக்குள்ள ஏற்படும் அத்தனை நிலைகளும் புத்தர் நிலையே. நம்முடைய நிகழ்கால நிலையை அப்படியே ஏற்றுக்கொள்ளும் நிலைதான் புத்தர் நிலை.
விடுதலை அடைந்த நிலையில் உள்ளவர்களுக்கு ஏற்படும் மனப்பாதிப்புகள் அவர்களை விட்டு போய் விடுமா?
அவர்கள் திரவ நிலையில் இருப்பதால் அனைத்து அனுபவங்களும் விரைவாக மாறிவிடத்தான் செய்யும். காலப்போக்கில் சுத்திகரிப்பு இயக்கமும் சேர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. நம்முடைய இயல்புங்கூட அந்நிலையில் சுத்திகரிக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. நம்முடைய கோபப்படும் இயல்பு, பயப்படும் இயல்பு ஆகியவை கூட மாறி அமைந்து கொண்டே இருக்கிறது.
நம்முடைய இயல்புதான் அனுபவமாக மாறுகிறது. அனுபவங்கள் தான் இயல்புகளாக மாறுகின்றது. அது ஒரு சுழற்சியாக நடந்து கொண்டிருக்கிறது. ஒன்றில் ஏற்பட்ட மாறுதல் அடுத்தவற்றிற்கும் சென்றடைகிறது. இயல்பே மாறி அமையும் நிலையில் எல்லாவற்றையும் சுலபமாக எடுத்துக்கொள்ளும் தன்மை வந்து விடுகின்றது.
தெளிவுக்கு முன்னாலும் தெளிவுக்குப் பிறகும் என்ன விதமான மாற்றத்தை அடைந்துள்ளீர்கள்?
இயக்கங்களை அதுபோக்கில் நடந்திட அனுமதித்து உள்ளேன். காரின் முன் சீட்டில் உட்கார்ந்து ஸ்டீயரிங்கை பிடித்துக் கொண்டிருந்த நான் அதனை விட்டுவிட்டு பின் சீட்டிற்கு வந்துவிட்டேன். வண்டி அதுபோக்கில் போகிறது. இவையெல்லாம் நமது அகநிலையாக மட்டும் எடுத்துக்கொள்ள வேண்டும்.
இந்த பிரபஞ்சமே ஒரு ஒழுங்குமுறையில் இயங்கி வருகிறது என்பதை ஏற்றுக்கொள்கிறீர்களா?
புற உலக இயக்கம் ஏதோ ஒரு ஒழுங்குமுறையில் இயங்குகிறது என சிலர் கூறுகிறார்கள். அவர்களுடைய வார்த்தைகளை நம்பி நாமும் அப்படி கூறிக்கொள்ளலாம். எனக்கு அது பற்றி நேரடியாக தெரியாது. அப்படிக்கு கூறுபவர்கள் நம்பக்கூடியவர்களாக இருக்கும் பட்சத்தில அவர்கள் கூறுவதையும் நம்பித்தான் ஆக வேண்டும். சில சூட்சுமமான சக்திகளும் சில சூட்சுமமான நிர்வாக அமைப்புகளும் கூட இருக்கலாம்.
நீங்கள் எல்லாவற்றையும் உள்ளடக்கிய பிரம்மமாக உங்களை கருதுகிறீர்களா?
எல்லாவித அனுபவங்களும், அதாவது ஒரு சராசரி மனிதனுக்கு ஏற்படும் உணர்வுகள் வந்து போகின்றன. எந்த உணர்வையும் எனக்கு சொந்தமாக்கிக் கொள்வதில்லை. எல்லாவற்றையும் ஒன்றாக பார்த்தல் எனும் அனுபவம் கூட யோகா தியானத்தை சார்ந்த ஒன்றேயாகும்.
அனைவருக்கும் வணக்கம். நான் அனிதா.